Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியான evening snack recipe தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அவல் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேங்க. ரவை வந்து ஒன் தேர்ட் கப் எடுத்து வச்சுருக்கிறேன். கர்ட் வந்து ஹாஃப் கப் வச்சுருக்கிறேங்க. எடுத்து வச்சுருந்த ஒரு கப் அவலை ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டு இருக்கேங்க. இதை வந்து கழுவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம். அவல் வந்து கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேங்க. நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் என்ன செய்யலான்றதை பார்க்கலாம். அவல் நல்லா ஊறிடுச்சுங்க. ஊறினதுக்கப்புறம் தண்ணியை வடித்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதில் எடுத்து வச்சுருந்த ரவையை சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் அவல் எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒன் தேர்ட் கப்பு ரவை. இதில் அரை கப் கர்டு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வந்து இது ஊறிட்டு இருக்கட்டுங்க. ரவை தயிரெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வந்து ஊற விட்டாச்சுங்க. இப்போ இதில் ஃபைனாக துருவின கேரட் சேர்த்துக்கிறேன். அடுத்து கொரியாண்டர் லீவ்ஸ் சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு. இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இதை ஸ்டீம் பண்ணி எடுத்துக்க போகிறோம். சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி இது மாதிரி ஃப்ளாட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க எல்லாத்தையும். இந்த மாதிரி எல்லா மாவுலையும் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு டென் மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணிக்கணும். இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிட்டு நீங்கள் குழிப்பணியார சட்டியில் வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுனாலும் பண்ணலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். நான் வந்து ஸ்டீம் தான் பண்ணி காமிக்க போகிறேன். எல்லாமே ரெண்டு பேட்சாக நான் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. இது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ அடுத்து என்ன செய்யலான்றதை பார்க்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் கடுகு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. சாம்பார் மசாலா பவுட்ரு சேர்த்துக்கிறேங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தேவையான உப்பு. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற போகாவை சேர்த்துக்கலாங்க. இப்போ மெதுவாக கலந்து விட்டுக்கலாங்க.
எல்லாத்துலேயும் மசாலா நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்புலேயே விட்டிங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆன மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ மல்லித்தழை தூவிட்டு இறக்கிடலாம். ரொம்ப சூப்பராக ஒரு அருமையான evening snack recipe ready ஆயிடுச்சுங்க. வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு கம்மியான நேரத்தில் செய்யக்கூடிய ரெசிபி. ஸ்கூல்லேருந்து வர பசங்களுக்கு நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்குக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. நீங்கள் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.